ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா டிஎன்பிஎஸ்சி வரலாறில் சிந்து சமவெளி நாகரிகம் போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் குப்தர்கள் என்ற டாப்பிக்கில் அரசர்கள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்னால் வழக்கம் போல் பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு என்னன்னா சொல்கிறேன் பாருங்கள். குப்தர்களின் தலைநகரம் என்னன்னா பாடலிபுத்திரம் உஜ்ஜயினி. குப்தர்களின் தலைநகரம் பாடலிபுத்திரம் உஜ்ஜயினி ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது அரசவை மொழி, அஃபிஷியல் லாங்குவேஜ்னா சமஸ்கிருதம். மக்கள் மொழி, மக்கள் பேசுகிற மொழி என்னன்னா பிராகிருதம். அடுத்தது என்னன்னா தங்க நாணயத்தை என்னன்னு அழைப்பாங்கன்னா தினரா. இது கேட்கலாம், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. இந்த 4 பாயிண்ட்டும் இம்பார்ட்டன்ட் தான். அடுத்தது குப்தர்களின் சின்னம் கருடன். அப்போ தலைநகரம் பாடலிபுத்திரம் உஜ்ஜயினி, அரசவை மொழி சமஸ்கிருதம், மக்கள் மொழி பிராகிருதம், தங்க நாணயம் தினரா, குப்தர்களின் சின்னம் கருடன். அப்போ இதுலேருந்து 5 பாயிண்ட் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்ப்போம். இப்போ அரசர்களில் ஃபஸ்ட்டு குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? ஸ்ரீகுப்தர். இது இம்பார்ட்டன்ட். குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். இவர் தான் நாணயத்தில் இடம்பெற்ற ஃபஸ்ட்டு குப்த அரசரின் உருவம் இவரோட உருவம் தான். நாணயத்தில் இவரோட உருவம் தான் ஃபஸ்ட்டு இடம்பெற்றுச்சு. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது கடோர்கஜர் வருவார். இவங்க 2 பேரையும் என்ன சொல்கிறோன்னா மகாராஜான்னு சொல்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இவங்க 2 பேரை பற்றி தெரிஞ்சுக்க வேணாம். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது முதலாம் சந்திரகுப்தர். இவர் தான் முக்கியமானவர். ஏன்னா குப்த பேரரசை தோற்றுவிட்டார். அதாவது இதுவரைக்கும் இருந்த அரசர்கள்னா அரசாக தான் இருந்திருக்கும், பேரரசாக விரிவுபடுத்தினவர் இவர் தான் முதலாம் சந்திரகுப்தர், குப்த பேரரசை தோற்றுவித்தவர். நோட் பண்ணிக்கோங்க, ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்திருப்பார். லிச்சாவின்னா என்னன்னா பீகார் வடக்கே உள்ள கனசங்கம், கங்கைக்கும் நேபாளுக்கும் இடைப்பட்ட தெராய் தான் லிச்சாவி. இது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க. லிச்சாவினா பீகார் வடக்கே உள்ள கனசங்கம், கங்கை நேபாளுக்கும் இடைப்பட்ட தெராய் லிச்சாவி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது முதலாம் சந்திரகுப்தர் தன்னை அவங்க அந்த 2 அரசர் என்ன சொன்னாங்க, மகாராஜான்னு சொன்னாங்களா? இவர் வந்து என்ன அழைச்சிக்கிறாருன்னா மகாராஜாதி ராஜா அப்படின்னு அழைச்சிக்கிறாரு. ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது பார்ப்போம். அடுத்த அரசர் ரொம்ப முக்கியமானவரை பார்க்க போகிறோம், சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தனா பேரே கடல் தானே, சமுத்திரனா கடல். அதுமாரி இவர் ரொம்ப விரிவாக ஆட்சி பண்ணியிருப்பார். அவர் காலத்தில் முக்கியமானது என்னன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு இவர் காலத்தை சேர்ந்தது தான். அதை வடிவமைத்தவர் யார்? அரிசேனர். அரிசேனர் யாருன்னா சமுத்திரகுப்தரின் படைத்தளபதி. அலகாபாத் தூண் கல்வெட்டு எத்தனை வரிகள் இருக்குன்னா நோட் பண்ணிக்கோங்க, 33 வரிகள்.
இது எதில் ஏறி இருக்கும்னா சமஸ்கிருதத்தில் இருக்கும். சமஸ்கிருதம். இது வந்து எந்த ஸ்கிரிப்ட்னா சமஸ்கிருதத்தில் இருக்கும், நாகரி வடிவத்தில் இருக்கும். நோட் பண்ணிக்கோங்க, நாகரி வடிவத்தில் இருக்கும். நாகரி ஸ்கிரிப்டு சமஸ்கிருதத்தில் இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்னன்னா இவரோட சிறப்பு பேர் என்னன்னா கவிராஜா. நோட் பண்ணிக்கோங்க, கவிராஜா. அடுத்தது இந்திய நெப்போலியன் அப்படின்னு சமுத்திரகுப்தவரை சொன்னவர் VA Smith. அப்போ இவர் வந்து இந்திய நெப்போலியன்னு ஒரு சிறப்பு பேர். இவர் ஒரு சமகால பல்லவ அரசன். ஏன்னா தென்னிந்தியா வரைக்கும் படையெடுத்து போயிருப்பார். விஷ்ணுகோபன் என அரசரை தோற்கடித்திருப்பார். அப்போ சமுத்திரகுப்தரோட சமகால பல்லவ அரசன் யாருன்னா விஷ்ணுகோபன். சமகால இலங்கை அரசன் யாருன்னா மேகவர்மன். இவருக்கு தான் இலங்கை அரசன் மேகவர்மனுக்கு கயால மடம் கட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருப்பாரு. இதை நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட். கயால மடம் கட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்ப்போம். அடுத்து என்னன்னா படையெடுப்பு. வட இந்தியாவில் 9 அரசர்களை தோற்கடிச்சிருப்பார். தென்னிந்தியாவில் 12 அரசர்களை தோற்கடிச்சிருப்பார். இவர் வந்து வைணவத்தை தான் ஃபாலோ பண்ணுறாரு, பின்பற்றுறாரு. ஆனால் வசுபந்து என்ற பௌத்த அறிஞரை ஆராதிக்கிறாரு. பெரிய விஷயம் இல்லை. அப்புறம் இவரோட காலத்தில் அஸ்வமேத யாகம் நடத்தியிருப்பார். அஸ்வமேத யாகம்னா குதிரையை பலியிடுதல் முறை, அதாவது அதான் அஸ்வமேத யாகம், இது பின்பற்றி இருக்கும். அப்புறம் என்னன்னா இவர் காலத்தில் ராஜஸ்தான் பழங்குடியினர் கப்பம் கட்டினாங்க. இவர் காலத்தில் எது அதிகாரத்திற்கு வெளியே இருந்ததுன்னா பஞ்சாப். இது நோட் பண்ணிக்கோங்க. ராஜஸ்தான் பழங்குடியினர் கப்பம் கட்டினர். எந்த பழங்குடியினர்னா ராஜஸ்தான். பஞ்சாப் வந்து இவரோட அதிகாரத்திற்கு வெளியே இருந்தது. இது இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது என்னன்னா இவருக்கு அப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தர். இவருக்கு ஒரு சகோதரர் இருப்பார், ராமகுப்தர். நோட் பண்ணிக்கோங்க. அவருக்கும் இவருக்கும் வாரிசுரிமை போர் வரும். போரில் இவர் தான் இரண்டாம் சந்திரகுப்தர் ஜெயிச்சு ஆட்சி பண்ணுவார். இவருக்கு என்ன இம்பார்ட்டன்னா மெக்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டு இவர் காலத்தில் தான். ஆனால் இந்த மெக்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டு வந்து முதலாம் சந்திரகுப்தரை பற்றி சொல்லும். இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னன்னா உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா சாஞ்சிப்பாறை கல்வெட்டு, இதுனா இவரை பற்றி சொல்கிறது. இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தை சேர்ந்தது. என்னென்ன கல்வெட்டு? உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா சாஞ்சிப்பாறை கல்வெட்டு, ஒரு பாயிண்ட்டு. அடுத்து என்னன்னா இவரோட சிறப்பு பெயர் விக்ரமாதித்தன், சாகரி, அப்புறம் சிம்ம விக்ரமன், தேவகுப்தன், தேவராஜன். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அவர் பேர் தான், நோட் பண்ணிக்கோங்க, ஒரு பாயிண்ட்டு.
அடுத்து என்னன்னா இவர் காலத்தில் தான் சீன பயணி பாக்கியான் வந்திருப்பார். அடுத்து என்னன்னா இவர் காலத்தில் இருந்தவங்கன்னா நவரத்னங்கள் என அழைக்கப்படுகிறாங்க. நவரத்னங்கள்னா 9 அறிஞர்கள் இருந்திருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா காளிதாசர் சமஸ்கிருத புலவர், ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர், அப்புறம் விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர், சங்கு கட்டிடக்கலை நிபுணர், வராட்சி இலக்கண மேதை, சங்கு கட்டிடக்கலை நிபுணர், இதெல்லாம் எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். இதுமாரி நவரத்னங்கள் 9 அறிஞர்கள் இருந்திருப்பாங்க. அடுத்தது என்னன்னா வெள்ளி நாணயங்கள் வெளியிட்ட முதல் குப்த அரசர் இவர்தான். ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெள்ளி நாணயங்கள் வெளியிட்ட முதல் குப்த அரசர் இவர்தான். அப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்னன்னா நாக இளவரசி குபேர நாகாவை மணந்திருப்பார். அப்புறம் இவரோட மகள் பிரபாவதியை வகாடக இளவரசனுக்கு மணந்து கொடுத்திருப்பார். வகாடக இளவரசனுக்கு மணந்து கொடுத்திருப்பார் இவரோட மகள் பிரபாவதியை. இது வந்து இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னன்னா அடுத்தது குமாரகுப்தர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர். அப்போ இடித்தவர் யாருன்னா பக்தியார் கில்ஜி வருவார். இதை நோட் பண்ணிக்கோங்க. சிறப்பு பெயர் சக்ராதித்யர் மகேந்திர ஆதித்தன். குமாரகுப்தருக்கு சிறப்பு பெயர் சக்ராதித்யர் மகேந்திர ஆதித்தன். இது ஒரு பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னன்னா ஸ்கந்தகுப்தர். இவர் தான் கடைசி பேரரசர். இதுக்கப்புறம் அவ்வளோவா வலுவான அரசர்கள் இருக்க மாட்டாங்க. இவரோட காலத்தில் என்ன நடக்கும்னா ஊனர்கள் படையெடுப்பு, இதன் மூலமாக கருவூலம் காலி ஆகிடும். ஸோ குப்த அரசு வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்கும். இவரோட காலத்தில் பிடாரி தூண் கல்வெட்டு இருக்கும். இது இம்பார்ட்டன்ட் ஒரு கொஸ்டின். அடுத்தது பாலாதித்யர் என்கிற முதலாம் நரசிம்மகுப்தர். அடுத்தது யாருன்னா விஷ்ணுகுப்தர். விஷ்ணுகுப்தர் தான் கடைசி அரசர். நோட் பண்ணிக்கோங்க. குப்த வம்சத்தின் கடைசி அரசர்னா விஷ்ணுகுப்தர். கடைசி பேரரசர்னா ஸ்கந்தகுப்தர். முதல் பேரரசர்னா முதலாம் சந்திரகுப்தர். முதல் அரசர்னா ஸ்ரீகுப்தர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குப்தா வம்சத்தை பற்றி அரசர்கள் டாப்பிக்கை முடிச்சிட்டோம். அடுத்தது டெல்லி சுல்தான், முகலாயர்கள் அப்படி டாபிக் பார்ப்போம். குப்தர்கள் நிர்வாகம்னா இருக்குது, டாபிக் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னொரு பயனுள்ள தகவலோடு சந்திப்போம். Thank you friends.